எம்பெருமான் சிவபெருமானுக்கு தாயும் இருக்கிறார்களா? அதுவும் அந்த தாயானவள் பேயா? உங்களுக்கே கொஞ்சம் யோசனையா இருக்கா? இந்த கதையை நான் சொல்லும்போது இதோடைய அர்த்தம் உங்களுக்கு முழுமையாக புரியும். சிவன் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அந்த சிவபெருமானுக்கே தாயான ஒரு பெண்மணியை பற்றி தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். அழகில் தங்க பதுமையாக இருக்கும் அந்த பெண்ணின் பெயர் புனிதவதியார். காரைக்காலில் பிறந்த புனிதவதியாருக்கும் நாகப்பட்டினத்தை சேர்ந்த பரமதத்தன் என்ற வணிகருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகள் இவர்கள். மிகுந்த சிவபக்தியால் எப்போதுமே சிவநாமத்தை உச்சரிப்பவள் புனிதவதியார். வெளியூரில் இருந்து வந்த பரமதத்தனின் நண்பர் ஒருவர் இரண்டு மாம்பழங்களை அன்பு பரிசாக தன்னுடைய நண்பன் பரமதத்தனுக்கு கொடுக்கிறார். பரமதத்தனோ அந்த இரண்டு மாம்பழங்களையும் தன்னுடைய வீட்டில் கொடுத்து வருமாறு வேறு ஒரு நபரிடம் கொடுத்து அனுப்புகிறார். அந்த இரண்டு மாம்பழங்களையும் வாங்கிய புனிதவதியார் அதில் ஒரு மாம்பழத்தை பசியோடு வந்த சிவனடியாருக்கு படையலிட்டு பசியாற்றுகிறார். வீடு வந்த கணவன் அந்த மாம்பழங்களை பற்றி கேட்க மீதமிருந்த ஒரு மாம்பழத்தை கணவருக்கு கொடுக்கிறார் புனிதவதியார். மாம்பழத்தை சாப்பிட்ட சுவையில் இரண்டாவது மாம்பழத்தையும் எடுத்து வா என கூற கணவனின் மனம் கோணாமல் இருக்க வேண்டும் என நினைத்த புனிதவதியார் ஈசனிடமே மீண்டும் பிரார்த்தனை செய்கிறார். புனிதவதியாரின் பிரார்த்தனைக்கு மின்ற மாம்பழமும் பிரசாதமாக புனிதவதியாரின் கைகளில் வந்து சேர்கிறது. கிடைத்த மாம்பழங்களை தன்னுடைய கணவரிடம் கொடுக்கிறார் புனிதவதியார். முதலில் அந்த மாம்பழங்களை விட இதன் சுவை அருமையாக உள்ளதே என கணவன் வினவியதைக் கண்டு நடந்ததை விளக்குகிறார் புனிதவதியார். இதனை சற்றும் நம்பாத பரமதத்தன் மீண்டும் எனக்காக ஒரு முறை பிரார்த்தனை செய், கொடுக்கின்ற ஈசன் மீண்டும் கொடுக்காமலா போய்விடப் போகிறார் என கூற அதீத நம்பிக்கையோடு மீண்டும் புனிதவதியார் பிரார்த்தனை செய்கிறார். மாம்பழமும் மீண்டும் கைகளில் வந்துவிடுகிறது. நேரடியாக இதை கண்களால் காட்சியாக கண்ட பரமதத்தன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகிறார். தன் மனைவி தெய்வ பிறவி என்பதை உணர்ந்த பரமதத்தன் வியாபாரம் செய்வதாக கூறி பாண்டிய நாட்டை அடைகிறான். நீண்ட நாட்களாக வராத தன் கணவனை தேடி புனிதவதியார் பாண்டிய நாட்டில் பயணம் செய்து கணவனை கண்டறிகிறார். ஆனால் கண்டறிந்த புனிதவதியாருக்கோ மேலும் அதிர்ச்சி. ஏனென்றால் பரமதத்தன் மேலும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்ற பெயரை சூட்டியிருக்கிறார். இதனை சற்றும் எதிர்பாராத புனிதவதியார் கதறி அழுகிறார். தன் கணவன் ரசிக்காத இந்த அழகு, தன் கணவன் வெறுக்கும் இந்த உடலின் அழகை வேண்டாம் என கூறி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார். என் கணவரே என்னை விட்டு சென்ற பிறகு இந்த அழகு எனக்கு எதற்கு என்று சிவபெருமானிடம் பேய் வடிவம் வேண்டி பிரார்த்தனை செய்கிறார். சிவபெருமானும் அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றி பேய் உருவம் வரமளிக்கிறார்.
வரமாக கிடைத்த பேய் உருவத்துடன் பல ஊர்களை கடந்து கைலாயத்தை அடைகிறார் புனிதவதியார். பரம்பொருள் ஈசன் இருக்கக்கூடிய இடமாக இருப்பதால் கால்களால் நடப்பதா என யோசித்த புனிதவதியார் தன் தலையால் ஈசனை சென்று அடைகிறார். பேயுருவம் கொண்டு தலையால் நடந்து வரும் புனிதவதியாரை பார்த்தவுடன் எம்பெருமான் ஈசன் தாயே என அழைக்கிறார். தீராத பக்தியும் ஈசன் மீது மாறாது கொண்ட அன்பினால் ஈசனுக்கே தாயானால் புனிதவதியார். இன்றளவும் காரைக்காலில் புனிதவதி தாயாருக்கு திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் காரைக்கால் அம்மையாரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த காணொலியில நான் ரொம்பவே சுருக்கமாக கொடுத்துருக்கேன். ஈசனை மனமுருகி வேண்டுவோம், வேண்டிய வரங்களை பெறுவோம், தான தர்மங்களை செய்வோம், இறுதியில் ஈசனை அடைவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவோடு சந்திக்கலாம்.